நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் குழந்தை ஆதி. இந்த விஜய் பற்றி பதிவு போட்டுக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அதுக்கு ரேவதின்னு ஒரு சகோதரி வந்து அவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. எங்கள் விஜய் கூடலாம் பாக்யராஜ் சாரை கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. கரெக்டு தான், விஜய் கூடலாம் கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய உயரம், அவருக்கெல்லாம் விஜய் வந்து சாதாரண ஒரு ஆள். என்னென்னா ஆரம்பித்ததுலேருந்து தோல்வியே பார்க்காத ஆள் பாக்யராஜ். ஓப்பனிங்லேருந்து தோல்வியாக கொடுத்துட்டு இருந்தவர் விஜய். எந்த ஒரு பெரிய சப்போர்ட்டுமே இல்லாமல் தன்னை வளர்த்துக்கிட்டவர் பாக்யராஜ். இங்கே விஜய் வந்து விஜயகாந்தும் சிவாஜியும் தோள் கொடுத்தாங்க அவர் ஒரு நல்ல ஸ்டாராக ஆக்குறதுக்கு. ஏன்னா சில இயக்குநர்களுடைய கதை தான் அங்கே ஜெயிச்சுது. ஆனால் பாக்யராஜ் அப்படி கிடையாது. அவருக்காகவே ஒரு கதையை அமைச்சார், அவருக்காகவே இயக்குனார், அவருக்காகவே திரைக்கதை அமைச்சார். இந்தியாவில் திரைக்கதையில் பெரிய ஒரு ஆள் யாருன்னா பாக்யராஜ் தான். அதை இன்னும் யாரும் முறியடிக்கலை. அந்த ரெக்கார்ட் பிரேக்கர் இன்னும் யாரும் முறியடிக்கலை. ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுல பாக்யராஜை விட்டு ஆள் இல்லைன்ற அந்த ஒரு ரெக்கார்டு இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. அவ்வளோ பெரிய ஆள். இதில் ஒரு சின்ன சம்பவம் ஒன்று சொல்கிறேன். ஒரு கைதியின் டைரி படத்தை வந்து பாக்யராஜ் வந்து ஹிந்தியில் பண்ணுறாரு. ஹிந்தியில் பண்ணுறப்ப அமிதாப் பச்சன் மிகப்பெரிய மெகாஸ்டார் அங்கே, அவரை வச்சு பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது இங்கிலீஷில் பேச வேண்டிய ஒரு சீனு, அந்த பெரிய அமிதாப் வந்து இங்கிலீஷில் பேசணும். அதை அமிதாப் ஒத்துக்கலை. என்னுடைய ரசிகர்கள்லாம் சி சென்டரு லோக்கலு, அவங்களுக்கெல்லாம் நான் இங்கிலீஷில் பேசினா பிடிக்காது, புரியாது, அந்த சீனை மாற்றுங்கன்னாரு. இவர் ஒத்துக்கவே இல்லை. அங்கே பெரிய சண்டையே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசர்லாம் போயிட்டு காம்ப்ரமைசேஷன் பண்ணியிருக்கிறார். இவர் பாக்யராஜ் ஒத்துக்கவே இல்லை. அது அப்படி தாங்க, இப்படி தான் நீங்கள் பண்ணி ஆகணுன்ட்டார். ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ப்ரொடியூசர்லாம் போயிட்டு அமிதாப்கிட்ட கொஞ்சம் இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் அங்கே பெரிய ஆளுங்க, நீங்கள் கொஞ்சம் ஒத்துப்போங்க, நிறையா பணம் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லவும் சரின்னுட்டு இப்போ அமிதாப் போயிட்டு சொல்லியிருக்கிறார், நீ இயக்குனருங்கிறதுனால இதை ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த சீனுக்கு ரெஸ்பான்ஸே இருக்காது பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனால் எல்லா சென்டர்லேயும் அந்த சீனுக்கு மட்டும் பர்டிகுலராக கிளாப் பறக்குதான். அதுக்கப்புறம் வந்து அந்த அமிதாப் வந்து பாக்யராஜ்கிட்ட வந்து சாரி கேட்டு, இனி டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்ட்டு போயிருக்கிறாரு. இப்போ ஹிந்தியில் உள்ள அந்த ப்ரொடியூசர் டேரக்டர்ஸ்க்கெலாம் மிகப்பெரிய சந்தோஷம். யாரா அந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து கட்டிட்டான் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விஷயம் அந்த அப்போ நடந்தது. இது நடந்ததாக நான் கேள்விப்பட்டது. அவ்வளோ பெரிய உயரம் பாக்யராஜ். ஸோ பாக்கியான்ற ஒரு நாளிதழே நடத்தினார். அவ்வளோ பெரிய ஆள். எத்தனை வருஷம் தமிழ்நாட்டில் உள்ள பல வாசகர்கள் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஜீனியஸ் அவர்.
இசையமைச்சிருக்கிறார் ஒரு படத்துக்கு. அப்படி பார்த்தா விஜய் வந்து பாக்யராஜுக்கெல்லாம் ஈக்குவலே கிடையாது. எந்த விதத்துலையுமே ஈக்குவல் கிடையாது. எந்த படத்துலையுமே அவருடைய சீன் ஒரு சீனையாவது விஜய் கிரியேட் பண்ணியிருக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. இன்னொருத்தவங்க சொல்லி கொடுத்தா நடிச்சிருக்கிறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதான் நல்ல என்டர்டெய்னர், அம்பிகா மேடம் சொன்ன மாதிரி நல்ல என்டர்டெய்னர், அவ்வளோதான். மற்றபடி பாக்யராஜ் கூட கம்பேர் பண்ணியிருக்கவே கூடாது. நான் வந்து இந்த எலெக்ஷன் விஷயத்துக்காக சொன்னேன். அவரே வந்து நின்று தோத்துட்டார் இங்கே. அவர் கட்சி என்ன ஆனிச்சுன்னு தெரில. இதெல்லாம் ஒரு பெரிய மாயை. இதெல்லாம் இந்த ரசிகர் கூட்டங்கிறதெல்லாம் மாயை. இதை நம்பிலாம் சிஎம் ஆயிடலான்ட்டு வந்தால் இந்த மக்களை எவ்வளோ தூரம் முட்டாளாக நினச்சிக்கிட்டு இருந்தாக்க, நம்ம இவ்வளோ கூட்டம் இருக்குது, நம்ம சிஎம் ஆயிடலாம்னு நினச்சிட்டு வரலாம். அதைத்தான் அங்கே பதிவு பண்ண நினச்சேன் அந்த சகோதரிக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அப்பையிலேருந்து படம் பார்த்துருக்கீங்க, அவ்வளோதானே. வேறு என்ன விஜயால உங்களுக்கு கிடச்சிருக்கு? அந்த 2-2.5 மணி நேரம் படம் பார்த்துருக்கீங்க. இது எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி ஒரு வெறி வருதுன்னு தெரில. மற்ற ஸ்டேட்டில் கிடையாது, மற்ற நாடுகளில் தெரியாது. பெரிய பெரிய மெகா ஸ்டார்லாம் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் இல்லை. தெலுங்கில் கூட திருந்திட்டாங்க. தமிழ்நாடு இப்படி இருக்கிறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. 41 பேர் செத்துமே அங்கே போயிட்டு அவர் பனையூர் கூப்பிட்டாருன்னு போயிட்டு வந்து அவங்கெல்லாம் கொடுக்குற பேட்டியை பார்த்தா இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. அப்படி பணம்னா எல்லாம் மாறி போயிடுமா? ரொம்ப கேவலமாக இருக்குது இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம். நன்றி.